ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கும் நடந்துட்டு இருக்க இந்த யுத்தத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு சம்பவம் நேற்று நடந்திருக்குன்னு சொல்லலாம். அதாவது நேற்று நள்ளிரவு நேரத்தில் நூற்றுக்கணக்கான ரஷ்ய வீரர்கள் இவ்வளவு நாள் உக்ரைனுக்கு கேஸை அனுப்ப பயன்படுத்திட்டு இருந்த அந்த பைப்புகள் வழியாக, அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய பூமிக்கு அடியில் புதைக்கப்பட்டிருக்க அந்த பைப்புகள் வழியாக உள்ள நுழைஞ்சு டவுன் ஆஃப் சுட்ஜா பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய கவுண்டர் அஃபென்சிவாக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்திருக்க செய்திகளும் சரி, இல்லை அங்கே இருக்கக்கூடிய சில விஷுவல்ஸ் நம்ம பார்க்குறது எல்லாத்தையும் வச்சு அனலிசிஸ் பண்ண வரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுது. ரஷ்யா இது ஜஸ்ட் ஒரு கவுண்டர் அஃபென்சிவாக மட்டும் பண்ணலை, ஒரு 400 ஸ்கொயர் கிலோமீட்டரில் ஒரு பெரிய ட்ராப்பை செட் பண்ணி உள்ள ஒரு 5000க்கும் அதிகமான உக்ரைனோட வீரர்களை சுற்றி வளைச்சாங்கன்னா அது இமேஜின் பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி ஒரு ட்ராப்பை தான் இப்போ ஒட்டுமொத்த கோஸ்க் பகுதிகளையும் ரஷ்யா செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின செய்திகளையும் கூடவே ரஷ்யா மற்றும் சீனாவோட போர்க்கப்பல்கள் ஈரான் கூட சேர்ந்து இப்போ ஒரு பெரிய ராணுவ ஒத்திகையை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே எந்த ஒரு பதிவில் பார்த்துருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham TP Trendings. Russia உக்ரைனை பொறுத்த வரைக்கும் யூரோப்புக்கு முக்கியமான கேஸ் பைப்லைன்ஸ்ன்றது கடலுக்கு கீழேயும் போயிட்டுருக்கு, அதே மாதிரி உக்ரைன் வழியாகவும் போயிட்டுருக்கு. இந்த உக்ரைன் வழியாக போகக்கூடிய பைப்பில் முக்கியமான ஒரு பைப்லைன்னு பார்த்தோன்னா த ஒரன்கை பொமாரி ஒசோகிராட் பைப்லைன்னு சொல்லுவாங்க. இது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரங்கை கேஸ் ஃபீல்டில் ஆரம்பித்து இந்த டவுன் ஆஃப் சுட்ஜா இருக்குல்ல, அந்த பகுதியிலேருந்து உக்ரைனுக்குள்ளே நுழையிற ஒரு முக்கியமான ரஷ்யாவோட கேஸ் எக்ஸ்போர்ட்டிங் பைப்லைன். இது உக்ரைனுக்கு உள்ள நுழையிறப்பவே இந்த டவுன் ஆஃப் சுட்ஜாவில் இருக்கக்கூடிய கேஸ் மீட்டரிங் ஸ்டேஷனில் அதோட ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணி அளவுகள் எடுத்து திரும்ப உக்ரைனுக்குள்ளே போகிற மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி கர்ஸ்க்ல இருந்து உக்ரைனுக்குள்ள இந்த ரெலட்ஸ் கர்ஸ்க் டெகாங்கா பைப் லைன்னு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரஷ்யாவிலேருந்து போகக்கூடிய இந்த பைப் லைன்ஸ் ஆனது நேரடியாக உக்ரைனோட பார்டர்லேருந்து ஸ்லோவாக்கியாக்குள்ள நுழையும். இந்த ஒரு பைப் லைன் மூலியமாக நடக்கக்கூடிய அந்த கேஸ் டிரான்சிட்ன்றதை உக்ரைன் நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ நேற்று என்ன ஆயிருக்குன்னா, உக்ரைனோட வீரர்கள் இந்த ஒரு கர்ஸ் பகுதியில் ஒரு பெரிய பஃபர் ஜோனை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா ஒரு 30 கிலோமீட்டருக்கும் அதிகமான ஒரு பஃபர் ஜோன் இப்போ ஆக்டிவாக இந்த ஒரு பகுதியில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்குது. இந்த பஃபர் ஜோன்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல சண்டையானது நடக்கும். ஆனால் இதை தாண்டி இவங்களோட உக்ரைனோட சைட்லையும் சரி, இல்லை ரஷ்யாவோட சைட்லையும் சரி, மேஜராக எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு ஆக்டிவாக அந்த ஒரு இடத்த வச்சுருப்பாங்க. அதுதான் பஃபர் ஜோன்னு கிரியேட் பண்ணுவாங்க. ஆனால் உக்ரைன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த பஃபர் ஜோனை தாண்டி ரஷ்யாவோட வீரர்கள் ஊடுருவி தாக்குதலை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் இந்த ஊடுருவி தாக்குதல் நடத்துறது சாதாரணமாக பண்ணலை. உள்ளே வந்த அத்தனை வீரர்களும் எந்த இடத்துல இருந்து வராங்க, எப்படி அட்டாக் பண்ணிட்டு இவங்க திரும்ப போகிறாங்கன்றத உக்ரைனால கொஞ்சம் கூட கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ப்ரெசிஷனோட ரஷ்யா அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறமா தான் ஒரு செய்தி வெளியில வருது. இந்த ஒசோரட் பைப்லைன் இருக்குல்ல, அதாவது இந்த உரங்கை கேஸ் ஃபீல்டில் இருந்து உக்ரைனுக்குள்ள வரக்கூடிய அந்த கேஸ் டிரான்சிட் பைப்லைன், அது யூஸ் பண்ணுறது கிடையாது. அதை யூஸ் பண்ணாமல் இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்கல்ல, அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க அந்த எம்டி பைப்லைன்ஸ் உள்ள நுழைஞ்சு ரஷ்ய வீரர்கள் இந்த பஃபர் ஜோனை தாண்டி கர்ஸ்க்குள்ளே நுழைஞ்சு உக்ரைனோட பொசிஷன்ஸ் மேலே அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்படி அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாமல் சில இடங்களை இவங்க கைப்பற்றியிருக்காங்க. கைப்பற்றினதும் மட்டும் இல்லாமல் நான் இன்ட்ரோவில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், ஒரு பெரிய ட்ராப்பு, அதாவது ஒரு 400 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு ஒரு பெரிய ட்ராப்பு செட் பண்ணி ஒரு 5000 வீரர்களை வந்து இப்போ பிடிச்சி வைக்க போகிறாங்க, இல்லை அவங்களுக்கான நிலைமை என்ன ஆக போகுது தெரியும்னு சொல்லிட்டு. அதுக்கு மெயினான ரீசனே ரஷ்யா இந்த கேஸ் பைப் லைனை பயன்படுத்தி அடிக்கிறது, இல்லை இந்த மாதிரி ரஷ்யா வந்து அவங்களோட வீரர்களை உள்ள அனுப்பி அடிக்கிறது, இதை ஜஸ்ட் ஒரு அட்டாக்காக மட்டும் பண்ணலை. இந்த கர்ஸ்கில் உக்ரைனோட பார்டர்லேருந்து கர்ஸ்க்குள்ளே நுழையிறதுக்கு நிறைய பிரிட்ஜஸ் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல நிறைய சின்ன சின்ன வாட்டர் ஸ்ட்ரீம்ஸ், நிறைய நீரோடைகள், நிறைய ஆறுகள்ன்றது பாயக்கூடிய ஒரு பகுதி இந்த கர்ஸ் பகுதியை பொறுத்த வரைக்கும் நேரடியாக உக்ரைனுக்குள்ளே போகக்கூடிய பகுதிகள் தான். அந்த பிரிட்ஜஸில் மொத்தம் 32 பிரிட்ஜஸ் இருக்குது. அதில் 26 பிரிட்ஜஸ் நேற்று ஒரே நாளில் மட்டும் உடைக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்னா, இப்போ உக்ரைனுக்கு வந்து சப்ளை ரூட்ஸை கட் பண்ணுன்றதுக்காக மட்டும் இதை அடித்த மாதிரி தெரியல. இப்போது இதை தாண்டி இன்னொரு செட் ஆஃப் சப்ளை லைன்ஸ்ன்றது இந்த பஃபர் ஜோனுக்கு மத்தியில், இப்போது இடத்த மட்டும் பிடிக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அந்த பஃபர் ஜோனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ளை ரூட்ஸையும் அந்த ஒரு செயின் நெட்ஒர்க்கையும் ரஷ்யா அடிச்சிருந்தா போதும். ஆனால் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகக்கூடிய அந்த ஒரு பகுதி அடிச்சிருக்கிறது இது நிலத்தை பிடிக்கிறதுக்கான ஒரு போராட்டமாக மட்டும் ரஷ்யா பண்ணுற மாதிரி தெரியல. ஒட்டு மொத்தமாக உக்ரைனோட சோல்ஜர்ஸ்க்கு இந்த ஒரு பனிஷ்மெண்ட்டுன்னு ஒரு சொல்லுவாங்கல்ல, ஆல்ரெடி வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இதை பற்றின சில செய்திகளை சொல்லியிருந்தார். கண்டிப்பாக உள்ளே வந்து இது வந்து டெரரிஸ்ட் அட்டாக் தான், ஆக்ட் ஆஃப் டெரரிசம் தான், அது அத்தனை பேருக்கும் பனிஷ்மெண்ட் தண்டனைன்றது கொடுக்கப்படும் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ உள்ளே வரக்கூடிய அத்தனை ஆக்சஸ் ரூட்ஸையும் கட் பண்ணிட்டாங்கன்னா எல்லா சோல்ஜர்ஸும் உள்ளே ட்ராப் ஆகிடுவாங்க. அப்படி ட்ராப் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல எப்படி சொல்கிறது, ஒன்று பிரிசனர் ஆஃப் வாராக மாறணும், இல்லையா சண்டை போட்டு சாகணும். இது ரெண்டு மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன். இதை தாண்டி அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வேறு எந்த ஒரு வழியுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய மேஜர் செட் ஆஃப் ஈவெண்ட்ன்றது இந்த கர்ஸ்கில் இப்போ ரஷ்யா பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் ரஷ்யாவோட வடகொரிய வீரர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இழப்புன்றதும் திரும்பவும் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வி இந்த இடத்துல வந்துட்டு இருக்கு, வடகொரிய வீரர்களை உண்மையிலேயே இவங்க எதுக்காக இந்த இடத்துல கொண்டு வந்தாங்க, இல்லை அவங்களை கொண்டு வந்ததோட அந்த நோக்கம்ன்றது நிறைவேறப்பட்டுச்சான்றதே இந்த இடத்துல ஒரு எப்படி சொல்றது ஒரு புரியாத ஒரு விஷயமா இருக்கு. ரஷ்யாவுக்கு நான் திரும்பவும் சொல்றேன், வடகொரிய வீரர்கள் மூலியமா கிடைக்கக்கூடிய வெற்றிகள் கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஆனால் அதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய விலை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இதுக்கு நடுவில் என்ன இருக்குன்னா, ஜஸ்ட் இந்த ஒரு டேட்டாவை பாருங்க. ISW institute of study of war கொடுத்துருக்க அவங்களோட இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட். இந்த ஒரு விஷயத்தை நல்லா பாருங்க. ரஷ்யா உண்மையிலே வந்து இது ஒரு பெரிய ட்ராப்பாக மாற்றி உள்ள அத்தனாயிரம் வீரர்களை அந்த இடத்துல அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ புதின் ட்ரம்ப் ரிலேஷன்ஷிப்ன்றதை பற்றி ரொம்ப ஒரு பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் நம்ம வந்து நடுவில் சில நாட்கள் சொல்லியிருப்போம், ரஷ்யா வந்து 2-3 நாட்களாக எந்த ஒரு ட்ரோன் அட்டாக்கையும் பண்ணலை, எந்த ஒரு மிசைல் அட்டாக்கையும் பண்ணலைன்னு சொல்லிட்டு அதோட டேட்டாஸ் எல்லாமே இப்போ வெளியாகியிருக்கு. அமெரிக்கன் மீடியாஸ் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ஒரு புது ஸ்டான்ஸை எடுத்திருக்காங்க. அதாவது தாக்குதல்கள் அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது, விகிதம் குறைஞ்சிருக்கே தவிர சுத்தமாக நிறுத்தின பாடு இல்லை. இந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த டேட்டாவை பாருங்க. திரும்பவும் 7ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய டேட்டாவை பாருங்க. இதில் அந்த ஆரஞ்சு கலர், லைட் ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, அதெல்லாம் மிசைல் ஸ்ட்ரைக் எந்த அளவுக்கு நடந்திருக்குன்றது. அந்த கிரீன் கலரில் இருக்கிறதுலாம் drone attack. President Trump office எடுத்ததுக்கு முன்னாடி இல்லை எடுத்ததுக்கு அப்புறம் ரஷ்யாவோட அந்த விகிதத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல மடங்கு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ரஷ்யா ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. ஆனால் அந்த மீடியா சொல்ல மறுக்கிறாங்க. அமெரிக்கன் சப்போர்ட்டட் மீடியாஸ் இவ்வளோ நாள் உக்ரைனுக்கு என்ன விதத்தில் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்களோ, இல்லை இவ்வளோ நாள் உக்ரைனுக்கு வந்து என்ன உதவிகள் அவங்க எல்லாத்தையுமே அவங்க பண்ணிட்டு இருந்தாங்களோ எல்லாத்தையுமே நிறுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு அடிகள் அதிகமாக விழுந்துட்டு இருக்கு, எதையுமே சொல்றது கிடையாது. ஸோ ரஷ்யா அவங்களோட தாக்குதலை தீவிரமடைய வச்சிருக்காங்க. அமெரிக்காவோட இன்டெல் இன்புட்ன்றது சுத்தமாக இங்கே உக்ரைனுக்கு நிறுத்தப்பட்டிருக்கு. யூரோப்பியன் யூனியன்லேருந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா இல்லைனாலும் எங்களால் இன்டெல் இன்புட் ஷேர் பண்ண முடியுன்ற மாதிரி சில வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக யூரோப்பியன் யூனியனால் உளவு தகவல்களை கொடுக்க முடியும், அதனால் அது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அமெரிக்கா கொடுத்ததில் பாதிக்கு பாதி அளவுக்கு கூட இவங்களால் கொடுக்க முடியாது. இதுதான் வந்து ஓப்பனாக இருக்கக்கூடிய ஒரு உண்மை. அமெரிக்காவோட இன்டெல் நெட்ஒர்க்கும் யூகே இல்லை யூரோப்பியன் யூனியனில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாடுகளோட இன்டெல் நெட்ஒர்க்ன்றது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அதை அவங்களால மேட்ச் பண்ணவே முடியாது. இப்போ அமெரிக்காவோட மொத்த இன்டெல் நெட்ஒர்க்கும் இந்த இடத்துல நின்று இருக்கிறது உக்ரைனுக்கு இன்னொரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜ். இந்த இடத்துல ரஷ்யாவோட தாக்குதல்கள் எல்லாமே சேர்ந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமே கிடையாது. இதுக்கு நடுவில் இன்னும் சில செய்திகள் வந்து நான் படித்தேன். ஆனால் அது அஃபிஷியலான விஷயம் கிடையாது. இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு சின்ன செய்தியாக சொல்கிறேன், ஞாபகத்தில் மட்டும் வச்சுக்க, மேபி கூடிய சீக்கிரத்தில் அஃபிஷியல் ஆகலாம். அமெரிக்கா வந்து இப்போது உக்ரைன் கிட்ட ஒரு பெரிய ஒரு டிமாண்ட் இல்லை, ஒரு மிரட்டுற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்ற மாதிரி படித்தேன். என்னென்னா இப்போ வந்து இவங்க வந்து இந்த மினரல் டீலுக்கு ஒத்துக்கலனா, ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போரில் ஏற்படக்கூடிய அமைதியை விட அமெரிக்காவுக்கு இவங்க கூட அந்த கனிம வளங்களை எடுக்கிறதுக்கான அந்த டீல் ஒப்பந்தமானது கையெழுத்திடப்படுறது ரொம்ப ஒரு முக்கியமான தேவை. அந்த டீலுக்கு உக்ரைன் ஒத்துக்கலனா அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய டேட்டாவை வச்சு எவ்வளவு ஊழல் நடந்திருக்கு, ஜெலன்ஸ்கியோட அரசாங்கம் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை எப்படி அவங்களுக்கு ஃபேவராக மாற்றிருக்காங்க, இல்லை என்னென்ன விதத்திலலாம் இது வந்து இந்த வாரம் வச்சு ஒரு பெரிய ஒரு ஊழல் அந்த இடத்துல நடந்திருக்கிறது வெளியிடப்படும். இதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி சில தகவல்கள் வெளியில் வரக்கூடாதுன்னா கூடிய சீக்கிரத்தில் அந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கணுன்ற மாதிரி சில செய்திகள் வெளியில் வந்திருக்கு. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. மேபி அதை பற்றி இன்னும் கொஞ்சம் தேடி பார்த்து நான் நாளைக்கு வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். இந்த ஈரானை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக அமெரிக்கா கிட்ட இருந்து ஏகப்பட்ட த்ரெட்டானது இப்போ வந்திருக்கு. ஒரு 2-3 செய்திகள் என்னென்னா வந்து ட்ரம்ப் வந்து சமீபத்தில் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி ஈரான் வந்து கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து கடைசி கட்டமாக சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்குது, கண்டிப்பாக இதில் ஈரான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்கன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அதுக்கு ஈரான் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை பணிய வைக்கணுன்றது யாராலையும் முடியாது, அமெரிக்கா இஸ்ரேலுக்கு துணையாக வந்தாலும் சரி இல்லை யார் வந்தாலும் சரி எங்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராம்ன்றதை நாங்கள் நிறுத்த மாட்டோம், நாங்கள் நிறுத்த போகிறது கிடையாது, இந்த உலகத்தில் யார் தடுத்தாலும் ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் வரதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பேசிட்டு, இன்கேஸ் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக அமெரிக்கா இங்கே ஒரு யுத்தத்தில் குதிச்சாங்கன்னா, இஸ்ரேலோட பேரை கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு யுத்தத்தில் குதிச்சாங்கன்னா எங்களோட மிசைல் பவரை பார்ப்பாங்கன்னு இன்னைக்கு ஓப்பனாகவே ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. கூடவே கத்தார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக வந்து என்னோட பேசஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, என்னோட பேசஸை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அது ஈரானுக்கு எதிரான வாரில் நானும் வந்த மாதிரி ஆகிடும். ஈரான் சில விதங்களில் சைபர் அட்டாக் மூலியமாகவும் இல்லை நேரடியாக அடித்தாங்கன்னா பர்ஷியன் கல்ஃபில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு இந்த இடத்துல வெறும் சில நாட்களுக்கு தேவையான தண்ணீர் ஃபெசிலிட்டியை மட்டும்தான் ஸ்டாக் பண்ண முடியும், அவங்களோட அட்டாக்ஸில் எங்களோட ரிசர்வ்ஸ்லாம் நாங்கள் இழந்துருவோம்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க.
இதுக்கு நடுவில் என்ன ஆயிருக்குன்னா, ஈரானோட மீடியாஸாக இருக்கட்டும், இல்லை ஈரானோட ஸ்டேட் ஓன் மீடியாஸ் ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. வரப்போகிற நாட்களில் ஈரானோட போர்க்கப்பல்கள், ரஷ்ய போர்க்கப்பல்கள், சீனாவோட போர்க்கப்பல்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய இராணுவ ஒத்திகையில் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோமஸ் பக்கத்தில் ஈடுபட போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்டர்நேஷனல் ப்ரெஷர்ன்றது ஈரான் மேலே அதிகமாயிட்டு இருக்கு. அமெரிக்காவுக்கு ஈரானுக்கு நடுவில் ஒரு பெரிய மோதலுக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கு மத்தியில் ரஷ்யா நேரடியாக ஈரானுக்கு உதவிக்கு வரமாட்டாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய நிறைய அதுதான் உண்மை. கண்டிப்பாக ரஷ்யா வரப்போகிறதில்ல. இருந்தாலும் ஈரான் கூட வந்து சில விதங்களில் அவங்களால ஹெல்ப் பண்ண முடியுமா, இல்லை ஈரானுக்கு நம்மளால் என்ன விதத்தில் உதவிகள் பண்ண முடியுன்றதை காமிக்கிறதுக்கான ஒரு எக்ஸசைஸாக, இல்லை ஈரானும் ஃப்ளெக்ஸ் பண்ணுற மாதிரி இங்கே பாருங்கள் எங்ககிட்டயும் அலையன்ஸ் இருக்குன்றதை காமிக்கிற மாதிரி ஜஸ்ட் ஒரு நேம் சேக்குக்காக மிலிட்ரி எக்ஸசைஸ் நடத்தப்பட்டதா பல இராணுவ வல்லுநர்கள் அவங்களோட கருத்துக்களை இந்த இடத்துல தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் சிரியாவில் பிரச்சனைன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. கடந்த ஒரு 24 மணி நேரத்தில் 4000 நபர்கள் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கலான்ற ஒரு செய்தி வந்திருக்கு. ப்ரோ அசாத் அமைப்பினருக்கும் இப்போ அதிகாரத்தில் இருக்கக்கூடிய HTS அமைப்பினருக்கும் ஏற்பட்ட மோதல்ல. ஸோ சிரியாவில் திரும்பவும் இதை வந்து சிரியன் சிவில் வார் 2.1 மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொன்றுத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் தெளிவாக பார்ப்போம். எது எப்படி போயிட்டுருக்கோ இல்லையோ, கோர்ஸ்கில் உக்ரைன் ஒரு பெரிய ட்ராப்பில் சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் உக்ரைன் வந்து புல் அவுட் பண்ணலை, அவங்க அந்த இடத்த விட்டு திரும்ப வெளியில் வரலனா கண்டிப்பாக அந்த இடத்துல ஏற்படக்கூடிய இழப்புகள் உக்ரைனுக்கு ஒரு பெரிய அடியாக விழும். நீங்கள் நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணி பாருங்கள். ரஷ்யா இவ்வளோ நாள் வந்து அடிக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அந்த 32 பிரிட்ஜில் அந்த 26 பிரிட்ஜ் எப்போ வேணால் அடிச்சிருக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையும் விட்டுட்டு அண்டர் கிரவுண்ட் பைப் லைன்ஸை யூஸ் பண்ணுற அதே நேரத்தில் உக்ரைன் மேலே அவங்களோட ட்ரோன் அட்டாக்கை அதிகப்படுத்துகிற நேரத்தில் இப்படி அடிக்கணுன்ற அவசியம் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான். உள்ளே வந்தவங்க இடத்த மட்டும், அதாவது ரஷ்யன்ஸ் வந்து இடத்த மட்டும் பிடிக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா இப்படி அடிச்சிருக்க மாட்டாங்க. வீரர்களை மொத்தமாக ட்ராப் பண்ணி அவங்கள பிரிசனர் ஆஃப் வாராக பிடிக்கிறதுக்கோ இல்லை வந்து ஒரு பெரிய சைக்காலஜிக்கல் வார்ஃபேர், இங்கே பாருங்கள் ஒரு 3000 வீரர்களை நாங்கள் கொன்னுட்டோம், ஒரு 5000 வீரர்களை நாங்கள் கொன்னுட்டோன்னு அது ஒரு கணக்காக காமிக்கிறதுக்கு பிடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல உக்ரைன் ரொம்ப மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த போர் நிற்கணும். நிற்கலனா இதே மாதிரி பல சம்பவங்கள் உக்ரைனுக்கு அடிமேல அடியாக விழுந்துட்டு இருக்கும். இந்த இடத்துல அமெரிக்கா வந்து அவங்களோட லாபத்தை தான் பார்ப்பாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதில் உக்ரைனோட அரசியல்வாதிகளாவது சிந்திச்சு செயல்பட்டால் கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக சொல்லணும்னா இந்த கர்ஸ்க் கவுண்டர் அஃபென்சிவ் இல்லை இந்த கர்ஸ்க் சர்ப்ரைஸ் அஃபென்சிவ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரஷ்யாவும் ஈரானோட போர்க்கப்பல்களும் சைனாவோட போர்க்கப்பல்களும் சேர்ந்து அதை செய்யக்கூடிய எக்ஸசைஸ் என்ன ஒரு மெசேஜ் யாருக்கு கொடுக்கறதா இருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடுவது உங்கள் எல்லாருக்கே.